ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற சூப்பராக ஒரு கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபாஸ்ட்டாக நம்ம நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரி தான். வாங்க அது எப்படி பண்ணலான்னு சீக்கிரம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்துக்கோங்க. அதை ஒரு சட்டியில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததில் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மீதியை குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 விசில் அந்தளவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 விசில் வச்சாதான் அந்த கொள்ளு வந்து நல்லா வேகும். நம்ம எடுத்த தனியாக கொஞ்சம் எடுத்தோம்ல, அதை நல்லா மிக்சியில் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, முழு தனியா, மல்லி விதை, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. ரசப்பொடிக்கு ஃப்ரெஷ் மசாலா இது. இப்போ புளியை நான் ஏற்கனவே 1 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு இதோட 2 தக்காளி பழம் அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல கொள்ளு, அந்த தண்ணியை இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பொடி அரைச்சி வச்சோம்ல கொள்ளு பொடி, அதையும் இதோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு புளிப்பு எந்த அளவு இருக்கோ அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. ரசப்பொடி ஃப்ரெஷ் மசாலா அரைச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள், கல்லுப்பு, பெருங்காயப்பொடி மூணும் போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லா கலவையும் சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, இந்த மாதிரி பொங்கி வரணும். பாருங்கள், நல்லா பபிள்ஸ் ஆகி பொங்கி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சூப்பராக தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து 2-3 பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. அதோட ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சிருங்க. சூப்பராக இருக்கும். சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe my channel. Thanks for வாட்சிங். Bye, have a nice day.
அருமையான கொள்ளு ரசம் ரெடி. சூடாக சாதத்தில் ஊற்றிட்டு ஒரு முட்டை பொரியல், அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டா.